Hello friends, இன்றைக்கி நாம் ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ இதற்கான முழு விவரங்கள் பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், Tamil Nadu skill development corporation. So இந்த வெப்சைட்னுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதில் போயிட்டு டிஎன்வி சேஃப் ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஎன்வி சேஃப் ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான official notification, Tamil Nadu women employment and safety project. அலுவலக உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ அவர்கள் கொடுத்திருக்கிற மின்னஞ்சல் முகவரிக்கும் விண்ணப்பிக்கலாம், தபால் மூலம் விண்ணப்பிக்கலாம், ரைட்டுங்களா? நேரடியாகவும் போயிட்டு நீங்கள் சமர்ப்பிக்கலாம். On or before twenty one August twenty twenty four two. So அவர்கள் கொடுத்திருக்கிற மின்னஞ்சல் முகவரிக்கு விண்ணப்பிக்கலாம். Or can be sent by post or submitted directly to the project director, Tamil Nadu women employment and safety project, third floor, Agro Green Tech Park, Tamil Nadu State Agricultural Marketing Board campus, opposite to SIPET, Thiruvika Industrial Estate, Guindy, Chennai ஆறு லட்சத்தி முப்பத்தி இரண்டு. ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க.
ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, senior consultant finance, number of post one, salary per மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வந்து தராங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா C A, C M A, I C W A, M B A finance, minimum five years experience இருக்கணும். இதில் கூடுதல் தகுதிகளும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. Data and management information systems M I S engineer. So இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா master degree in computer application or M S C computer science or M S C information technology or bachelor of engineering or bachelor of technology in computer engineering or computer science or computer technology or computer science and engineering or information technology. Minimum ten years experience இருக்கணும். இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அலுவலக உதவியாளர், number of post one, salary per மந்த்துக்கு பதினஞ்சாயிரரூபா தராங்க. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏ பர்சன் டுவெல்த்து ஸ்டாண்டர்டு, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்சம் பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க. மீண்டும் நம்ம மருத்துவ வேலைவாய்ப்பு வீட்டில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.